ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியா அணிக்கும் இடையான ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச்சில் இந்தியா வந்து தோத்தது இந்திய அணிக்கு வந்து பெரிய ஒரு பின்னடைவாக வந்து மாறி இருக்குது. ஒரு கேமில் வந்து தோத்ததுனால நம்ம வந்து முதல் இடத்த வந்து தவற விட்டுருக்கோம். முதல் இடத்துலேருந்து இப்போ வந்து மூணாவது இடத்துக்கு நம்ம வந்து தள்ளப்பட்டிருக்கோம். அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ அந்த world test championship points table அப்படிங்கிறது இப்போதைக்கு வந்து கொஞ்சம் சிக்கலாக தான் வந்து இருக்குது. ஏன்னா வந்து ஒரு 3 அணிகளுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா கடுமையான போட்டி வந்துருக்கு. ஆஸ்திரேலியாவா, சவுத் ஆஃப்ரிக்காவா, இந்தியாவா ஃபைனல் போக போகிற ரெண்டு டீம் எது அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து சவாலான ஒரு விஷயமா, சிக்கலான ஒரு விஷயமா வந்து மாறி இருக்குது. இப்போ இதில் ஆஸ்திரேலியா மூணாவது இடத்துல இருந்தாங்க, இந்தியா முதல் இடத்துல இருந்தாங்க, ரெண்டாவது இடம் சவுத் ஆஃப்ரிக்கா இருந்தாங்க. இப்போ இந்த ரெண்டாவது டெஸ்ட்டில் வந்து இந்தியா வந்து படுதோல்வி வந்து சந்திச்சிருக்காங்க. 10 விக்கெட் வித்தியாசத்தில் ஆஸ்திரேலியா வந்து அபாரமாக வந்து ஜெயிச்சிருக்காங்க. Travis Head player of the match வந்து இவர் தான். வேர்ல்டு கப்லையும் நம்மளோட வெற்றியை வந்து பறிக்கிறாரு. இப்போ வந்து டெஸ்ட் வேர்ல்டு கப்புக்கு வந்து நம்மளை வந்து விடாமல் தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரேவிஸ் ஹெட்டு நமக்கு வந்து பிரச்சனை தான் வந்து கொடுத்துட்ருக்காரு. இவர் அடித்த 140 ரன் தான் வந்து போட்டியில் திருப்பு முனையாக வந்து அமைஞ்சது. இவரை மட்டும் ஃபஸ்ட் இன்னிங்ஸில் ரொம்ப கம்மியான ரன்னில் ஒரு 20-30 ரன்னில் வந்து நம்ம வந்து அவுட் ஆக்கியிருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த கேம் வந்து ஒரு ட்ரா நோக்கி போயிருக்கும், இல்லை இந்தியா பக்கம் வந்து திரும்பி இருக்கும். நம்மளுடைய பவுலர்ஸும் வந்து ஒரு மிரட்டலான பர்ஃபார்மன்ஸை ஆஸ்திரேலியா கொடுத்த அளவுக்கு வந்து கொடுக்கல அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ரெண்டு இன்னிங்ஸ்லையுமே இந்தியா பார்த்தீங்க அப்படின்னா 200 ரன்கள் வந்து அடிக்கவே இல்லை. ஃபஸ்ட் இன்னிங்ஸில் 180க்கு ஆல் அவுட்டு, செகண்ட் இன்னிங்ஸில் 175க்கு ஆல் அவுட்டு. ஸோ இந்த மாதிரி பேட்டிங்கு பவுலிங் ரெண்டுலையுமே வந்து சொதப்பினது இந்திய அணி தோற்றதற்கு முக்கியமான காரணமாக வந்து சொல்லப்படுது. அதுலேயும் வந்து இப்போ rohit sharma, virat kohli இவங்களுடைய ஃபார்ம் அப்படிங்கிறது பெரிய ஒரு கேள்விக்குறியாக வந்து மாறி இருக்குது. விராட் கோலியினுடைய பெரிய ப்ளஸ்ஸே அவருடைய கன்சிஸ்டன்சி தான். ஒரு கேமில் செஞ்சுரி அடித்தார் அப்படின்னா அடுத்த கேமில் வந்து ஒரு 50 போடுவார், 30, 40 ஏதோ ஒரு ரன்கள் வந்து சேர்ப்பார். ஒற்றை இலக்கத்துலலாம் வந்து அவர் வந்து அவுட்டே ஆக மாட்டார். அவர் வந்து நியூசிலாந்து தொடரில் வந்து ஒற்றை இலக்கத்தில் கண்டினியூஸாக சொதப்புனது தான் நியூசிலாந்து அணிக்கு எதிராக சொந்த மண்ணில் நம்ம வந்து ஒயிட் வாஷ் ஆனதுக்கு முக்கியமான காரணம். அப்போ வந்து ரோஹித், கோலி ரெண்டு பேருமே ஒற்றை இலக்கத்தில் அவுட் ஆனாங்க. இந்தியா வந்து படுதோல்வியை சந்திச்சாங்க. இப்போ இந்த கேம்லையுமே பார்த்தீங்கன்னா Rishabh Pant இருக்கட்டும், jaiswal இருக்கட்டும், கில்லா இருக்கட்டும், நிதிஷ் ரெட்டியாக இருக்கட்டும், அவங்களாம் வந்து அவங்களால முடிஞ்சதை வந்து பண்ணிட்டு போயிட்டாங்க. ஆனால் rohit sharma, virat kohli ரெண்டு பேருமே வந்து ஒற்றை இலக்க ரன்களில் பெருசாக ரன்கள் வந்து சேர்க்கலை. அதுலேயும் வந்து rohit sharma வச்சு அவருடைய இடத்த வந்து மாற்றி ஆடினார். அவர் வந்து ஓப்பனிங் தான் ஆடுவார். ஓப்பனிங் ஆடி ஒரு வேளை நியூ பாலில் அவர் வந்து நல்லா ஆடி இருந்தார் அப்படின்னா மேபி நல்லா ரன்கள் சேர்த்துருப்பார் போல். சீசனான பாலில் rohit sharma பெருசாக வந்து பர்ஃபார்ம் பண்ண முடியலை. பட் virat kohli அவருடைய இடத்துல நாலாவது இடத்துல தான் களமிறங்கி ஆடிருக்காரு. ரெண்டாவது டெஸ்ட்டு ரெண்டு இன்னிங்ஸ்லையுமே வந்து சொதப்பலாக வந்து ஆடிருக்காரு. ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் செகண்ட் இன்னிங்ஸில் செஞ்சுரி. பட்டு virat kohli 4 innings ஆடிருக்காரு. நம்ம ஃபஸ்ட் இன்னிங்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து ஒற்றை இலக்கம் ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில். ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு ரெண்டாவது இன்னிங்ஸில் செஞ்சுரி. இப்போ ரெண்டாவது டெஸ்ட்டு ரெண்டு இன்னிங்ஸ்லையுமே வந்து சொதப்பலாக வந்து ஆடிருக்காரு. அப்போ வந்து இது இந்திய அணிக்கு வந்து பெரிய பின்னடைவாக மாறி இப்போதைக்கு வந்து POINTS TABLE அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா அதில் வந்து முதல் இடத்துல வந்து ஆஸ்திரேலியா இருக்காங்க, 60.719 பாயிண்ட்ஸ் வாங்கியிருக்காங்க. ரெண்டாவது இடத்துல சவுத் ஆஃப்ரிக்கா இருக்காங்க, 59.260 பாயிண்ட்ஸ் வாங்கியிருக்காங்க. மூணாவது இடத்துல இந்தியா இருக்காங்க, 57.290 பாயிண்ட்ஸ் வாங்கியிருக்காங்க. இப்போ இதில் சிக்கல் என்ன அப்படின்னா சவுத் ஆஃப்ரிக்கா அடுத்து விளையாட போகிறது எல்லாமே மொக்க டீம்ஸ் கூட தான். இப்போ இந்தியா வந்து ஆஸ்திரேலியா கூட அடுத்த ஒரு 3 கேமில் ஆடணும். இதுதான் இந்தியாவுக்கு இருக்கக்கூடிய கடைசி தொடர்.
ஆஸ்திரேலியாவுக்கு கூட இன்னொரு தொடர் வந்து பேலன்ஸ் வந்து இருக்குது. அப்போ நம்ம இந்தியா கிட்ட தோத்தா கூட அவங்க அடுத்த தொடரில் நல்லா ஆடிட்டாங்கன்னா அவங்க மேலே வந்துடுவாங்க. பட் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இதுதான் கடைசி தொடர் அப்படிங்கிறதுனால இந்தியா ஃபைனல் போவதற்கான வாய்ப்பே இப்போ வந்து ரொம்ப மங்கி போய் கிடக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். நன்றி.